ஆசிரியர் பணியானது அறப்பணியாகும். அந்த பணி செவ்வனே நடைபெற வேண்டும் என்று சொன்னால் ஆசிரியர்களுக்கு தகுந்த ஊதியங்கள் வழங்கப்பட வேண்டும். அதேபோல ஆசிரியர்கள் மன அழுத்தம் இல்லாமல் பணியாற்ற வேண்டும். ஆசிரியர்கள் தூத்துக்குடி மாவட்டத்திலேயே பணியிட மாறுதல் பெறுவது வழக்கம். அந்த வகையில் பணியிட மாறுதல் பல பேரங்கள் மூலமாக பேசப்பட்டு முடிக்கப்பட்டதாகவும் ஆசிரியர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். ஆசிரியர் பணியிட மாறுதலுக்கு பல பேரங்கள் பேசப்பட்டதாகவும் ஒரு சில ஆசிரியர்கள் தெரிவிக்கிறார்கள்.
மறைக்காதே, ஆசிரியர்களுக்கான நேர்காணலில்
மறைக்காதே, மறைக்காதே. ஆசிரியருக்கான நேர்காணலில் முன்னுரிமை மறைக்காதே.
முன்னுரிமை மறைக்காதே, நிறுத்து, நிறுத்து, ஆசிரியர்களுக்கான நேர்காணலை நிறுத்து, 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 ஆசிரியர்களுக்கான நேர்காணலை உடனே நிறுத்து,
நிறுத்து, நிறுத்து. ஆசிரியருக்கான நேர்காணலை நிறுத்து, நிறுத்து, நிறுத்து. ஆசிரியருக்கான நேர்காணலை உடனே நிறுத்து.
ஆசிரியர்களுக்கான நேர்காணலை நியாயமான முறையில் நடத்திடு,
ஆசிரியருக்கான நேர்காணலை நேர்மையாக நடத்திடு,
நேர்மையாக நடத்திடு, நேர்மையாக நடத்திடு.
நேர்மையாக நடத்திடு, நேர்மையாக நடத்திடு.
ஆசிரியர்களுக்கான நேர்காணலை நேர்மையாக நடத்திடு.
ஆசிரியருக்கான நேர்காணலை நேர்மையாக நடத்திடு.
பணத்தை வாங்கி கொண்டு நீதிமன்ற முறை என்று சொல்லாதே.
பணத்தை வாங்கிவிட்டு நீதிமன்ற ஆர்டர் என்று சொல்லாதீர்கள்.
பணத்தை வாங்கி கொண்டு நீதிமன்ற ஆர்டர் என்று சொல்லாதீர்கள்.
பணத்தை வாங்கிக் கொண்டு நீதிமன்ற ஆர்டர் என்று சொல்லாதீர்கள்.
ஊழல் செய்யாதே, ஊழல் செய்யாதே,
ஊழல் செய்யாதே, ஊழல் செய்யாதே.
கல்வித்துறையே, தமிழக அரசே, ஊழல் செய்யாதே.
தமிழக அரசே, கல்வித்துறையை ஊழல் செய்யாதே.
நிறுத்து, நிறுத்து, ஆசிரியருக்கான நேர்காணலை உடனே நிறுத்து.
நிறுத்து, நிறுத்து. ஆசிரியருக்கான நேர்காணலை நிறுத்து.
நடத்து, நடத்து, நேர்காணலை நியாயமான முறையில் நடத்து.
நடத்து, நடத்து. நேர்காணலை நியாயமான முறையில் நடத்திடு.
நேற்று வர வந்து ஓப்பனா இருந்த தருவம் இன்னைக்கு காலையில 8:30 மணிக்கு எப்படி பிளாக் ஆச்சு? ஆமா, காலையில வர தருவம் வந்து காலையில 8:30 மணிக்கு மேல எப்படி பிளாக் ஆச்சு? அது எப்படி பிளாக் ஆச்சு கேட்டா வந்து நீதிமன்ற ஆர்டர் அப்படின்னா அந்த நீதிமன்ற ஆர்டர் ரிட்டனா காட்டு தலையிட முடியும்.
இந்த நீதிமன்ற ஆர்டர்
நீங்க
பேசிட்டு வாங்க. நான் பேசுங்க.
முதுகலை ஆசிரியர்களுக்கான நேர்காணல் தமிழ்நாடு முழுவதும் இன்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது நியாயமான முறையில் நடைபெற வேண்டும். 15 வருடமாக 20 வருடமாக தொலை தூரத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், முக்கியமாக பெண் ஆசிரியர்கள், தொலை தூரத்தில் இருக்கிறோம், நமக்கு முன்னுரிமை தரப்படும், சீனியாரிட்டி அடிப்படையில நம்ம வந்துடலாம் அப்படின்ட்டு வந்து அவங்க காத்திருந்தால், நேற்று வரை காட்டப்பட்ட இடம் இன்று காலையில கோர்ட் உத்தரவு, நீதிமன்ற உத்தரவு அப்படின்ட்டு வந்து தூத்துக்குடி மாவட்டத்துல உள்ள முதன்மை கல்வி அலுவலர் ஐயா வந்து சொல்றாங்க. நாங்க இதை பிளாக் பண்ணுங்க, இதை வந்து நியாயமான முறையில வந்து நடத்துங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கோம். இது வந்து நீதிமன்ற ஆணை அப்படின்னு வந்து சொல்றாரு. நீதிமன்றத்துல உள்ள ஆணை அப்படின்னா அது வந்து எந்த விதமான ரிட்டனாவும் இல்ல, ஓரலா வந்து கொடுக்கப்பட்டது அப்படின்னு வந்து சொல்றாங்க. காலையில 8:30 மணிக்கு வந்து வந்திருக்கிறாங்க. ஒரு அம்மா வந்து தனியா சிஓ வந்து பார்த்து மற்ற ஆசிரியர்கள், பெண் ஆசிரியர்கள் எல்லாம் மணிக்கணக்கா கால் கடுக்க இங்க காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தமிழக அரசு இந்த ஆசிரியர்களுக்கு பல்வேறு வகைகளை வந்து அநீதியை இழைச்சிக்கிட்டு இருக்குது. அத மாதிரி அந்த அநீதியில இதுவும் ஒண்ணு. இப்ப தேர்தல் வரப்போகுது. தேர்தல் வரப்போற காலத்திலேயாவது வந்து ஆசிரியர்களுக்கு நல்ல முறையில அவங்க வந்து நல்ல சேவைகளை செய்து பாராட்டை பெறுவார்கள் அப்படின்னா இப்ப கவுன்சிலிங் ரொம்ப கேவலமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சீனியாரிட்டி இங்க மறைக்கப்பட்டிருக்கிறதுக்கு, இந்த சீனியாரிட்டி மறைக்கப்பட்டதற்காக பல லட்சங்கள் வந்து இங்க வாங்கப்பட்டிருக்குது. நீதிமன்றம் எப்படி வந்து நேத்து வர மாலை வர ஒரு இடம் வந்து காட்டப்பட்டது, இன்னைக்கு காலையில எப்படி வந்து மறைக்கப்படலாம்? இது ஆசிரியர்களுக்கு தொடர்ந்து இந்த அரசானது துரோகம் இழைத்துக் கொண்டிருக்கிறது. இதை நிச்சயமாக வந்து ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் குமுறல்ல வந்து இருக்கிறோம். எனவே இந்த நேர்காணலை ஒழுங்கான முறையில நடத்தணும். இதை நிறுத்தி திரும்ப வந்து நேர்காணலை நடத்த வேண்டும் என்பது ஆசிரியர்கள் அனைவருடைய கோரிக்கை.
இல்லை, எந்த ஒரு இது லாக் பண்ணப்பட்டது?
தூத்துக்குடி மாவட்டத்துல தருவைக்குளம் அப்படிங்கிற இடத்துல ஜூன் மாசத்துல ஒரு அம்மா ஓய்வு பெறாங்க. அந்த இடத்த வந்து காலி பணியிடமா காட்டியிருக்கிறாங்க. ஆனா நேத்து சாயங்காலம் வரை எல்லாரும் பாக்குறப்ப வந்து எல்லாம் மேப்ப பாக்குறப்ப வந்து கூகுள பாக்குறப்ப அது எல்லாம் வந்து காலி பணியிடமா காட்டப்பட்டிருந்துச்சு. அப்ப வந்து நீதிமன்ற ஆணை அப்படின்னா அப்ப நேத்தே வந்து வாங்கி நேத்து அதை வந்து பிளாக் பண்ணிருக்கலாம்ல. இப்ப பண்றாங்கன்னா இது வந்து கோல்மால் தனம் தானே. இது கல்வித்துறை தமிழக அரசுடைய கோல்மால் தனம். இது ஆசிரியர்களை வஞ்சிக்கணும் அப்படிங்கிற ஒரு நினைப்புலதான் வந்து நடந்துகிட்டு இருக்கிறாங்க. ஆசிரியர்களுக்கு தொடர்ந்து துரோகம் இழைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஏன்னா இந்த துரோகம் களையப்பட வேண்டும். இந்த சொல்லப்போனா நேர்காணலை நிறுத்திவிட்டு நியாயமான முறையில சீனியாரிட்டி அடிப்படையில ஆசிரியர்களுக்கு அங்க பணி மாறுதல் ஆணையை வழங்கப்பட வேண்டும் என்பது ஆசிரியர்கள் அனைவருடைய கோரிக்கை.
இல்லை, பட்டியல் வந்து முன்னாடி வந்து ஒட்டுவாங்க, போனெல்லாம் ஒட்டுறாங்களா? ஒட்டுறது கிடையாது.
அது ஒட்டுறது காலையில தான், அது நேத்து வர பரவாயில்ல. இது வந்து சொல்லப்போனா கல்வித்துறை கோமாளி துறையா இருந்திருக்குது. காலையில நேரத்துல வந்து இந்த சின்ன பிள்ளைத்தனமா இருக்குது. நேத்து வர ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு காலையில ஒரு படிவத்துல கையெழுத்து வாங்கிட்டு பின்னாடி உள்ள படிவத்துல இன்னைக்கு உள்ள காலிப்படை இடம் காட்டு, அந்த காலிப்பணி இடத்துல நேத்து உள்ள காலிப்பணி இடம் இன்னைக்கு மறைக்கப்பட்டிருக்குது. இது அநியாயம், அக்கிரமம். இதை வந்து ஆசிரியர்கள் எந்த காலத்தையும் பொறுத்து கொள்ளவே முடியாது.
உங்க பேரு?
என் பேர் வந்து யூஜின்.